om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நான் உனக்கான நல்ல நாள் வரும், உனக்கான நல்லது நடக்கும்னு நான் சொன்ன அதிர்ஷ்ட நாள் இன்றைய நாளாகத்தான் விடிஞ்சிருக்கு என் செல்வமே. இந்த நாள் முடிவதற்குள்ளாகவே கண்டிப்பாக உனக்கான நல்ல விஷயம் நீ நினைச்சது போல சிறப்பாக நடக்கப் போகுது. இந்த அப்பன் murugan அகில உலகத்தையும் உன் காலடியில சமர்ப்பிப்பேன், உனக்கான நல்லதை செய்வேன்னு ஏற்கனவே வாக்கு கொடுத்தது போலதான் எல்லா வெற்றிகளும் உன் வாசற்படியில் வந்து காத்திருக்கும்படியும் எல்லா வெற்றிகளையும் பற்றி நீ சிறப்பாக வாழும்படியும் செய்வதற்காக, நீ ஆசைப்பட்ட விஷயங்களையெல்லாம் நடத்தி கொடுப்பதற்காக, நீ எதிர்பார்த்த காரியங்களெல்லாம் வெற்றி பெறும்படி செய்வதற்காக இப்போது உன்கிட்ட பேச வந்தேன். நான் உனக்கு சொன்னது போலவே இந்த நல்ல நாள் உன் வாழ்க்கையில மறக்க முடியாத அதிர்ஷ்ட நாளாக இருக்க போது. நீ நினைச்சதெல்லாம் இன்று நல்லபடியாக நடக்கும். நீ ஆசைப்பட்டது எல்லாம் இன்னைக்கு உன் கைகள்ல வந்து சேரதான் போகுது. இனிமே நீ எதுக்காகவும் வருத்தப்படாத. நீ எல்லார் மீதும் உண்மையான அன்போடும் அரவணைப்போடும் நடந்துக்கிட்டாலும் கூட மற்றவங்க உன்னை மிக சாதாரணமாக அலட்சியமா நினைச்சாங்க. வெறும் பொழுதுபோக்குக்காக மட்டுமே உன் கூட பேசக்கூடியவர்களாக பழகக்கூடியவர்களாக இருந்த மனிதர்களுக்கு உன் அருமை பெருமை என்னங்கிறதையும் நீ வாழ்க்கையில எப்படி உயரப்போறங்கிறதையும் அவர்கள் கண்ணெதிரே காட்டுவதற்கான நேரம் வந்துடுச்சு. எப்பவுமே என் அன்பு பிள்ளையான நீ எதுக்காகவும் கலங்காம தைரியமாக இருக்கணும்னு சொல்லியிருக்கேன் அல்லவா? இதோ இப்போதும் நீ தைரியமாக நம்பிக்கையோட எல்லா காரியங்களையும் செஞ்சினா உன் வாழ்க்கையில நீ நிச்சயமாக உயர்வாய். உனக்கு யாரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ, உன் வார்த்தைகளை யாரு மதிக்கிறாங்களோ அந்த இடத்துல மட்டும் நீ போய் நின்னுனா பேசினா போதும். ஏன்னா உன் வார்த்தைகளை காட்டிலும் உனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுப்பதும் எனக்கு முக்கியம்தான். அதே போல என்னதான் ஒரு இடத்துல உனக்கு முக்கியத்துவம் கொடுத்தாலும் உன் வார்த்தைகளை மதிச்சு மரியாதையோட நடந்துக்கிட்டாலும் முடிஞ்ச அளவுக்கு நீ அமைதியோட இரு. உன் அமைதிதான் இன்னும் இன்னும் உனக்கான மதிப்பையும் மரியாதையும் அதிகமாக்குன்றதை புரிஞ்சுக்கோ. பேசிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா மரியாதை குறைந்துதான் போகும். எந்த இடத்துல நீ பேசாமலேயே இருந்து அமைதியான ஆளா காமிச்சுக்கிறியோ அந்த இடத்துல உனக்கான மதிப்பு கூடும். என் அன்பு பிள்ளையான உன்னை காப்பாத்த இந்த வேலும் மயிலும் இருக்கும்போது நீ எதுக்காக கண்ணீர் விட்டு கவலைப்படுகிறாய்? நேத்து இரவு கூட நீ ஒரு விஷயத்தை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருந்ததை நான் பார்த்தேன். என் அன்பு பிள்ளையே, உன் உயிர் காக்கும் கவசமாக, உன் வாழ்க்கைக்கான ஆயுதமாக, உன்னை பாதுகாக்கும் எந்திரமாக உன் அப்பன் murugan நானும் என்னுடைய வேலும் மயிலும் இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருந்தாதே. உன் மனக்குழப்பங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு உன்னை மனமகிழ்ச்சியோடு வாழ வைக்க நான் வந்துட்டேன். என்னை நம்பி வாழக்கூடிய உனக்கு எல்லா வகையிலும் இனி நல்லதே நடக்கும் என் செல்வமே.
உனக்காக நான் இருக்கேன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில மாற்றம் வந்தது போல தோற்றம் மட்டும்தான் இருந்துச்சு. பல விஷயங்கள் மாறினது போல தெரிஞ்சாலும் எதுவுமே இன்னும் சரியாகலன்னு எனக்கு தெரியும் என் செல்வமே. இது மாறும் அது மாறும் நீயும் நம்பிக்கையோட எதிர்பார்த்து காத்திருந்த விஷயங்களும், அது நடக்கும் இது சரியாயிரும் நினைச்ச விஷயங்களும் எதுவுமே நடக்காம இன்னுமே நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கன்றதை பார்த்துட்டு தான் உன்னை காப்பாத்தி உனக்கான நல்லதை செய்வதற்காக உன்னை தேடி வந்தேன். இந்த நல்ல நாள்ல நீ செய்கிற செயல்களும் நீ செய்கிற காரியங்களும் முயற்சிகளும் கண்டிப்பாக உன் வாழ்க்கையில மாற்றத்தை உண்டு பண்ணி நீ எதிர்பார்த்ததை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்துரும். எப்பவுமே உன் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் அதை ஏத்துக்கவும் ஒத்துக்கொள்ளவும் தயாராக இரு. நிகழ்காலத்துல என்ன நடக்குதுன்னு உனக்கு புரியாம இருக்கலாம். வாழ்க்கை இவ்வளவு கஷ்டமா இருக்கேன்னு உனக்கு தோணலாம். ஆனா நீ பார்க்கறது எதுவுமே நிஜம் கிடையாது. இது எல்லாமே ஒரு மாயைதான். நீ எதை கஷ்டம் நினைச்சுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கியோ அதுதான் உனக்கு சுலபமாக சாதகமாக மாறப்போகுது. காலம் மாறும், உன்னுடைய சூழ்நிலைகள் மாறும், உன் வருங்காலம் மாறும். நீயே சற்றும் எதிர்பார்க்காத அளவுக்கு வளமான வாழ்க்கையை பெறப்போகிறாய் என் செல்வமே. இந்த முருகப்பெருமானின் வார்த்தைகள் மேல நம்பிக்கை வச்சு செயல்படு. உனக்கான நல்ல நேரம் வந்துடுச்சு இல்லையா? இனிமே எல்லாமே கஷ்டமான இருக்கிற விஷயங்களையெல்லாம் சுலபமாக உனக்கு சாதகமாக நான் மாத்தி கொடுத்துட்றேன். வரக்கூடிய வருங்காலம் உனக்கான நல்ல வழியை காட்டக்கூடிய காலமாக இருக்கும். எத்தனை தடவை எத்தனையோ முறை நான் வந்து உனக்கு எல்லா விதத்திலும் ஆறுதல் சொன்னாலும் நீ எதுக்கெடுத்தாலும் கவலைப்படுறத நிறுத்தலை. இப்போதாவது நான் சொல்றதை கேளு. நிச்சயமாக இன்றைய நாள் உனக்கான நல்லதை செய்யக்கூடிய நல்ல நாளாக தான் நான் விடிய வச்சிருக்கேன். உன் மனசுல இருக்க எதிர்மறை எண்ணங்களை எல்லாம் தவிர்த்து விட்டு நம்பிக்கையோட நல்லதே நடக்கும்னு சொல்லிக்கிட்டு முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லிக்கொண்டே உன் செயல்களை செய்ய ஆரம்பி. எல்லா காரியங்களும் நீ எதிர்பார்த்ததை விட வெற்றியாக உன் வாழ்க்கையில நடக்கும்படி நான் செய்கிறேன். சில நேரங்கள்ல நீ எதிர்பார்க்கறது என்கிட்ட சிறியதாக இருந்தாலும், நீ கேட்பதுவே சிறிதாக இருந்தாலும் அதை உனக்கு பெரிதாக அள்ளி கொடுக்க நான் ஆசைப்படுறேன். எந்த விதத்திலும் நீ பயப்படாத. கண்டிப்பா உனக்கு தேவையானது எல்லாவற்றையும் நான் செஞ்சு கொடுத்து உன் வாழ்க்கையில உன்னை உயர்த்துவேன். மிக மிக பெரிய வாய்ப்புகளை உனக்காக உன்னை தேடி வரும்படி நான் செய்ய போறேன். எல்லாமே சரியா நடக்குமா, வாழ்க்கையில எல்லாமே சரியா இருக்குமான்னு எதுக்கெடுத்தாலும் பயந்துகிட்டும் கவலைப்பட்டுக்கிட்டும் புலம்பிக்கிட்டுமே இருக்காத. ஆயிரத்தெட்டு கேள்விகளை உன் மனசுக்குள்ளேயே எழுப்பிக்கிட்டு மனசு நொந்து சோர்ந்து போகாதே. கண்டிப்பாக எல்லாமே நல்லபடியாக தான் உன் வாழ்க்கையில நடக்கும். வேலுண்டு உன் அப்பன் murugan உண்டுன்னு துணிஞ்சு செயல்பட்டினா கண்டிப்பாக உன் வாழ்க்கையில வெற்றி கிடைச்சிடும் என் செல்வமே.
என்னை நோக்கி வந்து தஞ்சமடைந்த எல்லா பிள்ளைகளுக்கும் அள்ளி கொடுக்க தயாராக இந்த murugan நான் இருக்கும்போது நீ கேட்பதை மட்டும் உனக்கு தராமலா இருந்துருவேன்? என்னையே நம்பி வணங்கி வருகிற உனக்கு எல்லா விஷயங்களையும் சிறப்பா செஞ்சு தர்றேன். கலங்காம தைரியமாக இரு. நீ கேட்டதையெல்லாம் உனக்கு கொடுப்பதற்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகுமே தவிர ஒருபோதும் நீ கேட்டதை தராம மட்டும் விட்டுற மாட்டேன். என்னை முழுமையாக நம்பு. நீ போற இடத்திலெல்லாம் ஏதாவது ஒரு வடிவத்தில் வழித்துணையாக வந்து நான் உனக்கு காட்சி கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன். விழிப்புணர்வோட நீ தைரியமாக இருக்கும்போது உன் வாழ்க்கையில எந்த தீங்கும் நடக்காம நான் உன்னை பாதுகாப்பேன். கர்ம வினையின் கொடூரமான இந்த காலகட்டத்துல நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டு தான் உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பதற்காகவும் உன் வாழ்க்கையை அதிர்ஷ்டமாக ஆக்கி தருவதற்காகவும் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். நிச்சயமா உன்னை மகிழ்ச்சியோட நான் வாழ வைக்கிறேன். நம்பிக்கையோட இந்த திருச்செந்தூர் murugan ஐ மனசுல நினைச்சுக்கோ. நீ பார்ப்பதற்கு சாதாரணமாக தெரிந்தாலும் எளிமையாக உன் வாழ்க்கையை வாழ்ந்தாலும் நீ ஏற்றமும் மாற்றமும் பெறக்கூடிய திறமைசாலி தைரியசாலின்னு எனக்கு தெரியும். அடுத்தவங்க உன்னை யாரெல்லாம் கோமாளியா நினைக்கிறாங்களோ அவங்க முன்னால நீ ஏமாளி கிடையாது. நீ வாழ்க்கையில ஜெயிக்க பிறந்திருக்கன்றத நான் நிரூபிச்சு காட்ட போறேன். அந்த அளவுக்கு இந்த நாளை உனக்கான நாளாக, அதிர்ஷ்டமான நாளாக மாத்த போறேன். என்னையே நோக்கி தஞ்சமடைஞ்ச உன் வாழ்க்கையில உனக்கான எல்லாத்தையும் அள்ளி கொடுக்க நான் தயாரா இருக்கேன். நீ கேட்டதெல்லாம் கண்டிப்பாக உன் கைகளில் வந்து சேரும். நீ கேட்பதை உனக்கு தருவதற்கு நான் தாமதம் செஞ்சதை நினச்சிக்கிட்டு பயந்துக்கிட்டு எங்க நீ நினைச்சது நடக்காமலே இருந்துருமோன்னு யோசிக்காத. உன் மனசுல உனக்கு எது பிடிக்கும், நீ எதை ஆசைப்படுவன்னு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் உனக்கான நல்ல நிகழ்வுகளை உன் வாழ்க்கையில நடத்தி கொடுக்க தயாராக காத்துக்கிட்டு இருக்கேன். உன் காயத்துக்கெல்லாம் மருந்து போடவும் உனக்கான நல்லதை செய்யவும் மனோதிடத்தை தரவும் தயாராக நான் இருக்கும்போது நீ வேதனைப்படாதே என் செல்வமே. கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி செய்கிறேன். உன் வாழ்க்கையே புதிய சந்தோஷத்தை தருவதாக, மன நிம்மதி உடையதாக, மகிழ்ச்சியுடையதாக மாறப்போகுது. என் அன்பு பிள்ளையான உன்னை கோபப்படுத்தி ஆத்திரப்படுத்தி உன்னை பேச வச்சு கடைசியில நீ பேசுனதை வச்சே உன்னை குற்றவாளின்னு சொல்லக்கூடிய இந்த உறவுகளுக்கு மத்தியில நீ கொஞ்சம் பொறுமையா மௌனமாக விலகிச் செல்வதுதான் சரியாக இருக்கும். யார் உன்னை நிராகரித்தாலும், யார் உன்னை ஒதுக்கி வச்சாலும், யார் உன்னை கஷ்டப்படுத்தினாலும், யார் உன் மனசை நோகடிச்சாலுமே கூட நீ ஒருபோதும் சோர்ந்து போகாதே.
யாராலும் நிராகரிக்க முடியாத சக்தியாக எழுந்து நிற்க தயாராக இரு. உன்னை வீழ்த்த இந்த பூமியில யாருமே இல்லை. உனக்காக இங்க நான் இருக்கேன். அப்படி இருக்கும்போது எப்படி உன்னை ஜெயிக்காம விட்டு வைப்பேன்? கண்டிப்பா நீ ஜெயிக்க தான் போற. உனக்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு உன் கைகளில் வந்து சேரப்போகுது. நீ எப்போதும் விழிப்புணர்வோட இரு. உன் மனசுல அதிகமான நேர்மறை எண்ணங்களோட நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கையோட நீ இருக்கணும். நீ போட்ட திட்டத்தை எல்லாம் வெற்றிகரமாக நடத்தி தர நான் இருக்கேன். உன் மனசுல நீ வருத்தப்படும் அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுத்துட்றேன். உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு மிக அருகில் தான் இருக்கு. நீ எப்பவுமே நேர்மறை எண்ணத்தோடும் தன்னம்பிக்கையோடும் இருந்தா மட்டும் போதும். உன் மனசுக்குள்ள நான் குடியேறி உன் வாழ்க்கைய நல்லபடியாக மாத்தி காட்டிடுறேன். நீ எதுக்காகவும் கலங்கி நிற்க வேணாம். நீ கவலைப்படும்படியோ கலங்கி நிற்கும்படியோ இங்கு எதுவும் நடக்கவில்லை என் செல்வமே. நீ கேட்டதை தான் உனக்காக உன் அப்பன் murugan செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என் அன்பு பிள்ளையான உன்னை நினைச்சு எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. கண்டிப்பா நீ விரும்பிய பாதையிலேயே நான் உன்னை ஜெயிக்க வைப்பேன். நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன்னு நம்பு. என் கரங்களுக்குள் தான் உன் கரங்கள் இருக்குதுன்றதை நீ முழுமையா நம்புனினாலே என் கரங்கள் மூலமாக உனக்கு தேவையானதை உன் கரங்கள்ல கொடுத்து உன்னை ஆசீர்வதிச்சு வளமாக நலமாக வாழ வச்சிருவேன். இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில நடக்காத விஷயங்களையும் இப்போது நடத்தி தந்து உன்னை ஜெயிக்க வைக்க நான் வந்த பிறகு நீ எதுக்காகவும் வருந்தாதே. நான் எப்பவுமே உன்னை பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். என்ன மீறி உன் வாழ்க்கையில எந்த தீங்கும் வர விட மாட்டேன். என்ன துன்பம் வந்தாலும் துயரம் வந்தாலும் நீ என்ன மனசுல நினச்சிக்கிட்டீன்னா உன் வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை கொண்டு வருவேன். எல்லாவற்றையும் மாற்றும் சக்தி உள்ள உன் அப்பன் murugan உன் தலைவிதியை நல்ல முறையில மாத்த தான் போறேன். இனி பதினாறு செல்வங்களும் பெற்று நீ பெருவாழ்வு வாழுவாய் என் செல்வமே. நம்ம நல்லா வாழுவோம், சந்தோஷமா வாழுவோன்ற வார்த்தைகள்ல நம்பிக்கை வையி. உன்னுடைய அந்த மனசுல வரக்கூடிய நம்பிக்கை வார்த்தைகள் தான் நிஜமாக உன் வாழ்வில் நடக்க போகுது. உனக்காக நீ கேட்டதையெல்லாம் நான் ஒருபோதும் காலம் தாழ்த்தி கொடுக்க மாட்டேன். கூடிய சீக்கிரம் உனக்கானதை நீ எதிர்பார்த்ததையெல்லாம் சிறப்பாக உன் கைகளில் வந்து சேர்த்து விடுவேன் என இப்போதே உனக்கு சத்திய வாக்கு கொடுக்கிறேன். என்னை நம்பி நீ இருந்தீனா இனி எல்லாமே உன் வாழ்க்கையில நல்லதாகவே நடக்கும். உன் கூட உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் இனி வருத்தப்பட வேணாம். உன் அன்புக்கும் பக்திக்கும் ஈடு இணையாக நானே உன் கூடவே இருந்து உன்னை பார்த்துக்க போறேன். என்னை ஆனந்தத்தில் மூழ்கச் செய்த என் அன்பு குழந்தையான உன் வாழ்க்கையில இனி இருள் சூழாமல் பாதுகாக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு.
இப்போ உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய சிக்கலான சவாலான விஷயங்களுக்கெல்லாம் விடை தரப்போறேன். நீண்ட நாட்களாகவே உனக்கு விடை கிடைக்காமல் இருந்த அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு உன் மனசுக்கு முழு மகிழ்ச்சியையும் மன நிம்மதியையும் தர நான் தயாராயிட்டேன். இப்போதைக்கு உனக்கு ஆறுதல் சொல்லவும் நல்ல ஆலோசனை சொல்லவும் சரியான மனிதர்கள் இல்லாம நீ கஷ்டப்படுறதை புரிஞ்சுக்கிட்ட நானு உனக்கான ஆறுதல் சொல்வதற்காக உன்னை தேடி வந்தேன். எல்லா சவாலான விஷயங்களையும் சிக்கல்களையும் தாண்டி உன்னை ஜெயிக்க வைக்க போறேன். நீ கேட்காமலேயே உனக்கான உதவிகள் உன்னை வந்து சேரும். உனக்கான பிரச்சனைகளுக்கான சரியான தீர்வையும் சரியான நபர்கள் மூலமாக உன்கிட்ட கொண்டு வந்து சேர்க்க போறேன். இனிமே உன் பிரார்த்தனைகள் வீண் போயிடுமோ, உன் வாழ்க்கையில நீ நினைச்சது நடக்காம போயிடுமோன்னு நீ கவலைப்படவே தேவையில்லை. எல்லாவற்றையும் சரியான நேரத்தில் சிறப்பாக உனக்கு செய்து முடிப்பேன் என நம்பிக்கை வையே. எந்த அளவுக்கு நீ உறுதியான எண்ணத்தை உன் மனசுல விதையா போட்டு வைக்கிறியோ அந்த அளவுக்கு நிச்சயமாக உனக்கான நல்லதை நான் செய்வேன் என் செல்வமே. எத்தனையோ முறை எத்தனையோ வழிகளில் வந்து நான் உனக்கு ஆறுதல் சொன்னாலும் மறுபடியும் மறுபடியும் நீ கவலைப்படுறதையும் அதை நினைச்சு வருத்தப்படுறதையும் நிறுத்து. எதிர்மறையான எண்ணங்கள் வரும்போது என்னுடைய வேல்மாறலை படி, என்னுடைய வேலை இறுக்கமாக பிடிச்சுக்கோ. இனி நடக்க போற எல்லாமே உனக்கு நன்மையானதாக, உனக்கானதாக, உனக்கு உயர்வானதாக நீ எதிர்பார்த்தது போலவே நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ எதிர்பார்த்தது போல நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடக்கும். வழி தெரியாம தவிச்சுக்கிட்டு இருந்த உனக்கு எல்லாவற்றையும் சரி செஞ்சு உனக்கான நல்வழியை காட்ட போறேன். எந்த பக்கம் அடுத்து போறதுன்னு விடை தெரியாம உன் வாழ்க்கையில தவிச்சுக்கிட்டும் திணறிக்கிட்டும் இருக்க உனக்கு எல்லா குழப்பங்களையும் தீர்த்து வச்சு தெளிவை கொடுக்க போறேன். உன் மனசுல இருந்த இருந்த ஒரு முக்கியமான கேள்விக்கு பதில் கொடுக்க வந்திருக்கேன். உன்னை சுத்தி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி செய்வேன். எப்போதும் கவலையாக இருந்த உன் மனசுக்கு ஆறுதலை கொடுத்து உன்னையும் உன் குடும்பத்தையும் சிறப்பாக வாழ வைக்க உன் அப்பன் murugan நான் வந்துட்டேன் என் தங்கமே.